ஆனா இப்போ அந்த ட்ரெய்லர்ல பாத்தீங்கன்னா சாதியை பத்தி எந்த ஒரு வார்த்தையும் அவங்க வந்து பேசல. வந்து தமிழர்கள் அப்படின்ட்டு தானே சார் குறிப்பிடுறாங்க அதுல.
தமிழர்கள் தாங்கிறாங்க.
ம்.
ஆனால் திருப்பி அடித்தது வந்து வீரப்பங்காட்டிலையும் வன்னிக்காட்டிலையும் இன்னும் வந்து வந்து திருப்பி அடிக்கிறத வந்து கொச்சைப்படுத்துகிறாங்க,
ம். ம்.
அடங்க மறுக்கிறத கொச்சைப்படுத்துகிறாங்க.
ம்.
அங்கே ஏன் நீ வந்து ஈழ பிரச்சனையை வந்து ஈழத் தமிழர்கள் போராட்டத்தை இதோடு நீங்கள் வந்து சுருக்கி காட்டக்கூடாது.
ம்.
அது சொல்கிறேன், அது உலகளாவிய பிரச்சனை.
ஓகே.
ஈழத்தமிழர் பிரச்சனை தமிழர் பிரச்சனை மட்டும் இல்லை, அது உலகளாவிய பிரச்சனை, ஒரு நாடு பிரச்சனை. நீ ஈழத்தமிழரையும் நீ அந்த மாதிரி சுருக்கி காட்டக்கூடாதுங்கிற.
ம்.
சாதிய புத்தியோடு மேதகு பிரபாகரன் இல்லை, சாதிய புத்தியோடு அண்ணன் போராளி தமிழரசன் இல்லை.
ம்.
அதை தான் நான் சொல்ல வருகிறேன். நீ அவங்களை வந்து காட்டுறது வந்து அப்போ எங்கள் சாதிங்கிறதால நீ வந்து தமிழரசன் அவர்களை போராளியை காட்டக்கூடாது.
ம். ம். ம்.
அது அவருடைய அரசியலுக்கும் அவருடைய உழைப்புக்கும் அவருடைய தியாகத்தையும் கௌதம் போன்றவர்கள் கொச்சைப்படுத்தக்கூடாது ஏவாரத்துக்காக.
ம்.
அதுதான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓ.